ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணோம்னா நாங்கள் எல்லாம் ஒன்றா கேட்டுட்ருப்போம். கேட்டுட்ருக்கும்போது ப்ரொடியூசர், டைரக்டர், வாசித்தவங்க எல்லாம் கேட்பாங்க. அவங்க காசு வாங்குறது முக்கியமாக நினைக்க மாட்டாங்க. என்னை பார்ப்பாங்க. நான் சந்தோஷப்பட்டேன்னா அதை பட் அது அனுபவிச்சேன்னா போய் நிம்மதியாக தூங்குவாங்க. இல்லைன்னா தூங்க மாட்டாங்க, காசும் வாங்க மாட்டாங்க. ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் உங்களுக்கு, உண்மையான விஷயம், சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு பாட்டு ஒன்று, அதில் ஷெனாய் வாசிக்கிற சத்யன் ஒரு பிளேயர். அவர் வந்து பணம்னா அந்த காலத்தில் நிறைய வாங்குவாங்க அவங்க. பாட்டு போயிட்டே இருக்கு, என்னை பார்த்துக்கிறாரு. ராத்திரி பத்தரை மணி ஆகி போச்சு. பத்தரை மணி ஆனோடனே என்னுடைய ஃபேஸை பார்க்குறாரு. எனக்கு திருப்தியாக வரல, அவர் சரியாக வாசிக்கலை. எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்து பார்த்தேன், சண்டை போட்டு பார்த்தேன், சரியாக வாசிக்கலை. அவர் சரியாக வாசிக்கலைங்கிறத நான் சொல்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார் என்னோடய ஃபேஸை பார்த்து. பணம் வாங்காமல் சரி நாளைக்கு வந்து பார்க்கலான்னு போயிட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போனவர் படுத்து தூங்கியிருக்காரா இல்லை தெரியல. ஒரு பதினொன்றரை மணிக்கு, பதினொன்னே முக்கால் மணி இருக்கும், ஒரு ஃபோன் வருது. ஃபோன் பார்த்தது, ஃபோன் அடித்தது என்னுடைய ஒய்ஃப் தான் எடுத்தாங்க ஃபோனை. தெலுங்கில் பேசுகிறாங்க அவங்ககிட்ட. யாரோ ஒருத்தர் தெலுங்கில் பேசுகிறாங்க, எனக்கு புரியல. சரி குடும்பமானு வாங்க வாங்கினேன். அது சொன்னாங்க, విశ్వనాథ్ గారు మన ఆయన నిద్రపోలేదు, భోజనం చేయలేదు, ఏడ్చుకునే ఉన్నారు, ఏమిటి చెప్పండి, మీరు ఏమి చెప్పారు, தூங்கவும் இல்லை, சாப்பிடல, அழுதுகிட்டே உட்காந்துருக்காரு, நீங்கள் ஏதாவது திட்டுனீங்களா அப்படின்னு கேட்டார். ஐயோ நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு மறுபடியும் அவரை பேச சொல்லேன். பேச சொன்னார் சொன்னார், நான் நீங்கள் நினச்ச மாதிரி என்னால் வாசிக்க முடியல, அதனால தூக்கம் வரல, சாப்பாடு வரல, பணம் வாங்காமல் போயிருக்காரு. அப்படி உள்ள மியூசிஷியன்ஸ்லாம் என்னோட வேலை செஞ்சதுனால எனக்கு வெற்றி கிடச்சிது. இது சத்தியமான வார்த்தை. அப்படி அன்புள்ள இசையமைப்பாளர்களும் பெரியவர்களும் என் கூட வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு உங்களுடைய ஆசீர்வாதத்தில் அவங்களை ஏதாவது என்னால் முடிஞ்சது பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுவும் பிலிப்ஸ் அவர்கள்லாம் வாசிக்கும் போது அந்த காலங்களை பார்த்தீங்கன்னாக்கா நான் சந்தோஷப்பட்டு போனதான் ஏதோ கொண்டாந்து கேட்போம். பாட்டுகள் கேட்கும்போது அதில் பழைய பாடலுக்கு பழைய பாடல்னு சொல்லாதீங்க. எப்போ கேட்டாலும் நல்ல பாட்டு அது பாட்டு, இல்லாத பாட்டு நிப்பாட்டு. அதாவது ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்காடில் நான் ஒரு நான் படிக்கலை, புத்தகம் பெய்யலே புத்தியை பாட்டில் என் கதை. படிக்கவே இல்லை, ஸ்கூலுக்கு போனதும் இல்லை. வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட தான் வாங்குவேன், ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போய் படிக்கல, இப்போ இங்கே படித்தேன் நான். பக்கத்தில் மியூசிக் ஸ்கூல் அங்கே கேட்டுட்டு கற்றுக்கிட்டு அப்படியே இருந்துட்டு இருந்தேன். அது என்ன ஒரு விசேஷம்னாக்கா, ஒரு தரம் எங்கள் அம்மா வந்து நான் ஒரு மலையாள பாட்டு பாடினேன். அந்த காலத்தில் சொல்கிறேன், மலையாள பாட்டு நான் மலையாள பாட்டு என்ன பாட சொல்லி பாடினாங்க. அந்த பாட்டில் வார்த்தை சுத்தம் இல்லாட்டி ஏழு குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் எனக்கு கணத்தில் அடிச்சிருவாங்க அம்மா. அப்படி வளர்த்த அம்மா. அவங்களுக்கு எப்போ சொல்லுவாங்க, உன்னை வளர்த்தவங்க, உனக்கு நன்மை செய்தவங்களெல்லாம் நினச்சி பார்த்து நீ தூங்கணும், அதான் நன்றி. உனக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்காத. ஒருவேளை தூக்கத்திலே உயிர் போச்சுன்னா அவங்களை நினைக்க நேரமெல்லாம் போயிடும். இப்படி வளர்த்த அம்மா என்ன, என்னுடைய வாத்தியார்களும் அப்படித்தான். ஐயா பெரியவர் இருக்காரு, என்னை ரொம்ப அணைச்சி ரொம்ப அவங்க அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி. அவங்கெல்லாம் இருக்கிறனால தான் நான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி ரசிக பெருமக்கள், இந்த அசோசியேஷனில் இருக்கிற மெம்பர்கள், இவங்கெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று கேட்டு உங்கள் ரசிப்புத்தன்மையும் வளர வேண்டும் வளர வேண்டும் இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த சிறிய தொண்டை கொடுத்ததுக்கு தொடுத்தே இருங்க. வருஷம் வருஷம் நான் உங்களை பார்த்து சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.